வணக்கம் யூடியூப் நண்பர்களே, இனி நம்ம சேனல்ல ஆட்டு ரத்த பொரியல் செய்ய போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நீங்கள் வேணால் புரிஞ்சு போகலாம், காலாக தான் வந்து போகிறோம்.
ஆட்டு ரத்தத்தை வேக வைக்கிறதுக்கு நம்ம தண்ணி இப்போ கொதிக்க வச்சுக்கிறோம். கொதி வந்ததுக்கப்புறம் ஆட்டு ரத்தத்தை சேர்த்துக்கலாம்.
சொல்லுங்க.
வணக்கம் நண்பர்களே, இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இப்போ ஆட்டு ரத்தத்தை வேக வைக்கிறதுக்கு சேர்த்துக்கலாம்.
கிட்ட கிட்ட பொறுமை பொறுமை. ம்.
ஒரு 10-15 நிமிஷம் கழிச்சு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் பார்த்து எடுத்துக்கலாம். ஆட்டு ரத்தம் நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ அதை உடச்சி ரெண்டு விட்டோம்னா நல்லா சீக்கிரமாக நல்லா பாயில் ஆகும். உள்ளே நல்லா அப்போ தான் நல்லா வேகும். உடச்சி விட்டா இது உடச்சி விடும் போது உள்ள சில இதெல்லாம் வந்து வேகாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து உடச்சி விட்றோம். ஆட்டு ரத்தம் வெந்துடுச்சு. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம உடச்சி விட்டுட்டு மசாலா கலந்து பொரிக்க வேண்டியது தான்.
சரியா?
இது எடுத்துருப்பா, ஒரு பக்கெட் எடுத்துருப்பா.
ம்.
ரத்தம் நல்லா ஊறும், உடம்புல ஊறுமான்னு கேட்குறேன்.
ஆ, ஊறும் ஊறும்.
கொஞ்சம் சவுண்டாக சொல்லுப்பா, காது கேட்கல.
ரத்தம் நல்லா ஊறும்.
ஊரம் ரத்தம் ஊரம்.
மாஸ்டர் சூப்பராக வேலை செய்கிறார், அட்டகாசையா.
ரத்தம் நல்லா வந்துடுச்சு. இப்போ நல்லா நம்ம வந்து நல்லா பொரிக்கிறதுக்கு ரத்த பொரியல் பண்ணதுக்கு நல்லா உடச்சிடுறோம். உடச்சிட்டு மஞ்சள், மிளகாத்தூள், உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு பொரியல் ஆரம்பிக்க போகிறோம். இப்போ நல்லா வந்து உடச்சிக்கிறோம். இப்போ நம்ம நல்லா உடச்சி எடுத்தாச்சு ரத்தத்தை, ஆட்டு ரத்தத்தை. இப்போ மஞ்சள் சேர்த்துக்கிறோம். போதும் போதும். இது ஏன் வந்து இப்போ நம்ம சேர்க்குறோன்னா, பொரியல் பண்ணும்போது மிக்சிங் வந்து கரெக்டாக வராது, தனி தனி பிரிஞ்சிடும். இப்போ கையால் பிசையும் போது நல்லா வரும். நம்ம வந்து கரண்டில் பிசையும் போது உங்களுக்கு மசாலா வந்து இந்த மஞ்சள் மிஸ் ஆகாது, மிளகாத்தூளும் மிஸ் ஆகாது, உப்பும் மிஸ் ஆகாது, திட்டு திட்டா இருக்கும். அதுக்காக தான் நம்ம மீடி போட்டு இப்போ கலரிட்டு நம்ம வானலில் போட்டு இது நம்ம தாளிக்க போகிறோம். மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம், தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். இப்போ சும்மா சிறிதளவு உப்பு சேர்த்துப்போம். ரத்தம் பொரிக்கும் போது தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவையான உப்பு சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ அளவு உப்பு போதும். இப்போ வானலை வச்சுட்டு பொரியல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ மஞ்சள், உப்பு, மிளகாத்தூளை சேர்த்தாச்சு. வானலை வச்சு நம்ம பொரியல் பண்ணிடலாம்.
காய் இன்னும் பெருசாக வரணும். இது 2 மடங்கு காய் பெருசாக வரணும்.
இந்த கொய்யா வந்து இயற்கை உரம் போட்டு வளர்த்தது. நல்லா அருமையாக சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏதோ ஒன்று உள்ள அந்த விட்டு வச்சுக்கிறேன்.
நம்ம தோட்டத்தில் இருக்கிற கொய்யாக்காய் இது சூப்பராக இருக்கும். சாப்பிட போகிறேன்.
வானல் காஞ்சிச்சு, எண்ணெய் சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் நான் வாசனைக்கு போட்டுக்கலாம். ஃபைனலாக திருப்பி கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துப்பேன். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பொடிசா நரிச்ச இஞ்சி சேர்த்துக்கலாம். பொடிசா நரிச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டும் பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும்.
இப்போ ஃபைனலாக திருப்பி கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். இப்போது நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கிறோம். மிளகுத்தூள் சேர்த்துக்கிறோம். தேவையான மிளகுத்தூள் சேர்த்துக்கிறோம் காரத்துக்கு.
மல்லித்தூள் போட்டு
ஆட்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இறக்க போகிறோம். மல்லித்தூள் போட்டு இறக்கிட வேண்டியது தான். சொல்லியிருந்தேன். கொஞ்சம் உப்பு பார்த்துக்கலாம்.
அதில் கூட உடம்பெல்லாம் மதிக்காது.
உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.